கலந்து கொண்டு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நிகழ்விற்கு விழா தலைமை உரையாற்றி தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் பட்டதாரி சான்றிதழ் உள்ளிட்ட எந்த மாதிரியான சான்றிதழ் வேணும், வாரிசு சான்று, எந்த மாதிரியான சான்று வேணாலுமே நம்ம வந்து தாசில்தார் விஏஓ அப்படித்தான் போயிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் நீங்க எங்கேயும் போகாதீங்க. உங்களுக்கு எந்த சான்று வேணும்னாலும் அரசு இ சேவை மையத்துல அந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணினீங்கன்னாவே வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு உங்க வீடு தேடி எல்லா சான்றும் வரும். பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்க உரிய முறைப்படி எல்லா ஆவணங்களோடு இணைச்சிருந்தா பதினஞ்சு நாளைக்கு கொடுக்கணுங்கிறது அரசு உத்தரவு. இந்த நேரம் கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிற ஒரு புதுசா ஒரு ஒரு வீடு கட்டுற திட்டம் வருது. அந்த திட்டம் எப்படின்னா, அதாவது குடிசை இல்லா தமிழ்நாடு, இதுதான் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய ஒரு ஒரு குறிக்கோள். அதனுடைய நோக்கம் வந்து குடிசையே இல்லாத தமிழ்நாடை கொண்டு வரணும். ஆறு வருஷத்துல இதை கொண்டு வரணும். அதன் அடிப்படையில இந்த வருஷம் தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குடிசைகளை வந்து நம்ம வீடா வந்து மாத்தி கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கம். அதுல வந்து ஒரு பதினஞ்சு மாவட்டத்துல ஒரு சுமாரா ஒரு ஐயாயிரம் மக்கள் மட்டும்தான் குடிசை இல்லாம இருக்கிறாங்க. அதுல இப்ப நம்ம திண்டுக்கல்லும் ஒண்ணு, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஊராட்சியில நீங்க தகுதியானவங்களா இருந்தா உங்க பேர் இருக்குதாங்கிறது தெரிஞ்சுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. அதை வந்து இந்த இதுல வைப்பாங்க. நீங்க இங்க வந்து உங்களுடைய ஹவுசிங் நம்மளுடைய ஏடி பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர் பிடிஓஸ் எல்லாம் வந்து உங்க பேர் இருக்குதா, என் பேர் கணக்கெடுக்க வந்தீங்களே, என் பேர் இருக்குதா ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். அல்லது ஏன் என் பேர் கணக்கெடுக்கல, என் வீட்டை வந்து பாருங்க கணக்கெடுங்கன்னு கோரிக்கை மனு கொடுக்கலாம். ஸோ இது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இங்கே தான் பண்ண முடியும். அதே போல ரூரல் டு ரிப்பேர் ஹவுஸ், அதாவது ரிப்பேர் டு ரூரல் ஹவுஸ்ன்னு சொல்றோம். அதாவது ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அரசு ஏற்கனவே உங்களுக்கு வீடு கொடுத்துருக்கு, அதெல்லாம் இடிஞ்சு போன நிலைமையில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்களுடைய வீட்டினுடைய தன்மையை பொறுத்து உங்களுடைய ரிப்பேர் செய்து மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கும் பணியாணை வழங்க உள்ளோம். அந்த கணக்கெடுப்பு முடியிற நிலைமையில் இருக்குது, கொடுத்துட்டும் இருக்கிறோம். ஸோ அதுல உங்க வீடு தகுதினா அரசு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை அவ்வப்போது செயல் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்துல எல்லா ஸ்கூல்லையுமே ஆதார் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆதார் போட்டோ எடுத்து ஆதார் இல்லாத குழந்தைகளுக்கு நீங்க வந்து இனிமேல் ஸ்கூலுக்கு குழந்தைகளை அனுப்பிட்டீங்கன்னா உங்க வீட்டுல இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நம்ம தான் ஆதார் போய் கூட்டிட்டு போய் எடுப்போம். இப்ப இனிமேல் அந்த வருஷம் இதெல்லாம் இல்லை. இந்த வருஷத்துல இருந்து எல்லா பள்ளிகளிலும், அது அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ அரசு உதவி பெறும் பள்ளியிலையோ, அதாவது ஆதார் வந்து நாம வந்து அரசே வந்து எடுக்கிறதுக்கு கேம்ப் ஏற்பாடு பண்ணியிருக்குது. ஒவ்வொரு ஸ்கூலா போய் அங்க எந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆதார் இல்லையோ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆதார் எடுத்து கொடுக்குற ஒரு திட்டம் வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க.